ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ஜீவா அச்சுமா பவ்யா நிஸ்ஸு. நாங்க இப்போ எங்க போறோம் பார்த்தீங்கன்னா family tour போறோம்.
ஆமா,
எங்கன்னா நாங்க தேவதானப்பட்டி போறோம். கொடைக்கானல் கிட்ட தேவதானப்பட்டி போறோம்.
அது கோவிலுக்கு.
எங்க போறோம்?
கோவிலுக்கு, கடலுக்கு.
கடலா இருக்கு? கடல் இல்லடா.
கடல் இல்ல.
சரி வாங்க, அடுத்த நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
ஆமா வாங்க
வாங்க. மொட்டையை காட்டுறேன் பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள.
அவங்க எல்லாம் கார்ல வராங்க. அவங்க ஃபேமிலி, மாமா, கலாக்கா, அம்மாச்சி, வேற யார் வரா? பெரியம்மா. மாமா கூட வந்தோம்னா அவங்க விரதமா வரணும்.
நாங்கள் கோயிலுக்கு வந்தாச்சு. காலையில் ஒரு 2 மணிக்கெலாம் நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். மார்னிங் எந்திரிச்சு குளிச்சுட்டு அதோட கோயிலுக்கு தரிசனம் பார்க்க வந்துட்டோம். அதோட எல்லோரும் கிளம்பி பார்த்தீங்கன்னா இது என்ட்ரன்ஸ் உள்ளக்க வரிசையாக வந்து போனால் இந்த கோயிலுக்கு நாங்கள் ஃபஸ்ட் டைம், அதாவது மதுபாலாவுக்கு வந்து இது குலதெய்வம், மதுவுக்கு வந்து இது குலதெய்வம், எங்களுக்கு வந்து இது குலதெய்வம் இல்லை. அப்புறம் எங்கள் அண்ணனுக்கு, எங்கள் அண்ணனுடைய ஒய்ஃப் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து இது குலசாமி. நல்லா இருந்துச்சு கோயில். நாங்கள் முத முத இந்த கோயிலுக்கு வந்தப்போ உள்ளக்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிலை வந்து இல்லை. எப்படின்னா முன்னாடி வந்துட்டு ஒரு நாகம் சூளம் அந்த மாதிரி இருந்துச்சு. உள்ள கதவு டோர் போட்டு கிடக்கு. அதுக்குள்ளக்க தான் சாமி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சாமி தரிசனம் முடிச்சுட்டு இந்த பிரகாரத்தை சுற்றி வந்தோம்.
மண்டே.
இதை பார்த்தீங்கன்னா நானும் பவ்யாவும் போட்டிருக்க ட்ரெஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கும். அது வந்து எப்படின்னா சாரியில் வந்து நாங்கள் ஸ்டிச் பண்ணோம். எனக்கு சுடிதாராகவும் அவளுக்கு ஃப்ராக் மாதிரி ஸ்டிச் பண்ணோம். அந்த கோவில் கோபுரம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கோவில் கோபுரம் வந்துட்டு அதான் வந்து அம்மா மாரி காமாட்சி அம்மன் இருக்கிற இடம்.
இதை கேட்கணும், இவ சொல்றது நான் கேட்டே ஆகணும். அது எனக்கு நம்பிக்கையே இல்லை நீ சொல்றது.
அது வந்து நம்மளுக்கு நம்ம அம்மா மற்ற இடங்கள் மாதிரி வந்து இல்லை.
கேட்கணும்.
அது வந்து கூரையில், அதாவது மூங்கில் கூரையில் வந்து போட்டிருக்காங்க. அந்த சாமி பேர் மூங்கிலணை காமாட்சி அம்மன் தான். அதனால் மூங்கில் கூரைக்குள்ளே தான் அந்த சாமி இருக்கும்.
இல்ல உள்ள கதவு திறக்குமா கேக்குறேன்.
கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா கொடைக்கானல் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
உள்ள போவான்னா
ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வந்து அந்த மரத்தில் கட்டுவாங்கள்ல, அந்த இது வந்து கட்டுறாங்க.
கலாக்கு அடுத்து குழந்தை பிறக்கணும்னு தொட்டில் கட்டிடும்.
அது எங்கள் அக்காவுக்கு வந்து பெண் குழந்தை பிறக்கணும்னு அந்த கட்டிக்கிட்டு இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் நீமே கட்டு போ.
சும்மா ஃபன் பண்ணோம். எல்லாத்துக்குமே குழந்தை பிறந்துச்சு. இனிமேல் குழந்தைகள் தேவையில்லை. இன்னும் அளவுக்கு அதிகமாகவே குழந்தை செல்வங்களை ஆண்டவர் அள்ளி வழங்கியிருக்காரு.
எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு ஒரு குரூப் ஃபோட்டோ கண்டிப்பாக இங்கே வந்துட்டா குரூப் ஃபோட்டோ எடுக்கணும்.
இது வந்து இது விழா மரம், அது மூங்கில் மரம்.
எல்லோரும் வந்து படியில் உட்காருங்கன்னு குரூப் ஃபோட்டோ எடுத்தோம். இன்னும் பாதி பேர் மிஸ்ஸிங், எல்லோரும் வெளியில் இருந்தாங்க. சரி, இருக்கோலங்க வந்து சேர்க்க முடியல, எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இருக்கோலம் இருந்துட்டோம். குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு அதோட கிளம்புனோம் கோவிலேருந்து. அதோட இன்னொரு கோவில் போய் தான் வந்துட்டு கெடா வெட்டினாங்க.
போட்டோ எடுக்க போறேன்.
2 கெடா வெட்டினாங்க. வெட்டி சாமி கும்பிட்டாங்க. இந்த கோவிலேருந்து அது ஒரு 10 நிமிஷம் வந்து கருப்பசாமி 18 பார்த்தா உங்களுக்கு
ம்
இதுதான் சாமி
தெரியும். சாமி வந்து மூங்கில் கூடையில் வந்தனால வந்து மூங்கிலணி காமாட்சி, ஆற்றுல வந்து மூங்கில் கூடையில் வந்திருக்கும் அந்த சாமி.
காமாட்சி அம்மன்.
அதனால் மூங்கிலணி காமாட்சின்னு சொல்லுவாங்க இந்த காமாட்சி அம்மன். அப்புறம் அந்த சில சிற்பங்கள்லாம் செதுக்கி வச்சுருந்தாங்க, அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு வியூ எடுத்துகிட்டு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு கதையை குறிக்கிறது. நம்மளுக்கு அந்த கதை ஃபுல்லாக நம்மளுக்கு தெரியல. இதுதான் பார்த்தீங்கன்னா 18ஆம் படி கருப்பசாமி கோவில். இங்கே வந்துட்டு கெடா வெட்டணும். கோவிலுக்கு முன்னாடி இந்த மண்ணு மாதிரி இருக்குது. இங்கே வச்சு தான் கெடா வெட்டுறாங்க. இங்கே வந்து நிறையா விசேஷங்கள் நடக்குது. அதாவது இந்த பயந்து இருந்தாங்க, பேய் பிடிச்சிருந்துச்சி, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு இங்கே வந்து பரிகாரம் பண்ணி அந்த இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம எடுக்கலை.
நமக்கு
பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு ரெண்டு பக்கமும் வந்து இந்த இது வரைஞ்சிருந்தாங்க. இது வந்து நாங்கள் கல்லுன்னு நினச்சி பார்த்துட்டு இருந்தோம். கிட்ட போய் பார்த்தா தான் தெரிஞ்சுச்சு அது வந்து பிளாஸ்டிக்கில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அந்த ஆப்போசிட் சைடுமே வந்துட்டு ஒரு கருப்பசாமி குதிரையில் இருக்க மாதிரி போட்டிருந்தாங்க.
எங்க ஊர் மாதிரியே வெட்டுறாங்க.
அது வந்து கல். சுற்றிலும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மலை தான். இந்த மலையிலலாம் எங்களால் ஏற முடியல, தவந்து தவந்து ஏறி பார்த்தோம்.
சில ஊர்ல அறுத்துருவாங்க.
நல்லா இருந்துச்சு.
தொங்க விழுந்துமா தொண்டு விழுந்துமா. ஏற முடியாமல் ஏறி வரும் சிவசங்கரி. படி அடி திரும்பி பாரு சங்கரி. ஆத்தாடி. நாங்க இங்க எவ்வளவு மழை.
அதுக்குள்ள ஒரு அனகொண்டா வந்து உன்னை போட போகுது.
ஐயோ டே வீடியோல கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்கப்பா. இங்க பாருங்க, ஆளுக்கு ஒரு பக்கெட்ல உட்காந்து புரணி பேசுறாங்க. இதான் ஊர்ல வேகம்.
10 மணி நேரமா தான் ஆகும்.
மொட்டை எடுக்க கூடாது.
எல்லாம் சோகமாயிட்டோம்.